ஹாய் ஹாய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி கெஸ்ட் வந்திருக்காங்க. ரொம்ப நாள் கழித்து நம்ம வீட்டுக்கும் கெஸ்ட் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலில் செம்ம ஹாப்பியாக இருந்தோம். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் வீட்டுக்கு மோஸ்ட்லி கெஸ்ட் வர மாட்டாங்க. நாங்கள் தான் அம்மா வீட்டுக்கு அண்ணன் வீட்டுக்குன்னு கிளம்பி போயிடுவோம். ஸோ இங்கே யாரும் அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டாங்க ஈரோட்டில் இருக்கிறதுனால. ஸோ அண்ணி வீடு பார்த்திங்கன்னா ஈரோட்டில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் இவங்களை வந்தே ஆகணும் அப்படின்னு கட்டாயப்படுத்தி வர வச்சாச்சு. ரொம்ப வந்தே ஆகணும்னு சொல்லி வர வச்சாச்சு. நம்ம சாப்பிட்ற ஸ்டைலில் அவங்களுக்கு சமைச்சு கொடுத்துடணுமே அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையில் சண்டே பார்த்திங்கன்னா மீன் பிரியாணி சிக்கனு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து குக் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணியாச்சு.
எஸ், ஆமாம், ஒன்லி லெஃப்ட்.
அவங்க வேறு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கெலாம் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களா. ஸோ அதனால் காலையில் நாங்கள் எந்திரிச்சதே வந்து ஒரு எட்டு மணிக்கு தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சு ஜாலியாக வந்து டீ எல்லாம் வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா போயிட்டு கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணி மீன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அந்த மீன் பார்த்திங்க அப்படின்னா அது என்ன தான் நம்ம சுத்தமாக கழுவுனாலும் நம்ம வீட்டில் வந்து ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு கட் பண்ணாதான் எனக்கு என்னமோ திருப்தியாகவே இருக்குது. ஸோ அதனால் முழு மீனாக கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் கட்டிங் போட்டாச்சு. அப்புறம் அண்ணி ஹெல்ப் பண்ணாங்க வெங்காயம் பூண்டு இதெல்லாம் உரித்து கொடுக்கறதுக்காக. அப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லி அண்ணா வந்து ஒரு ஃபங்க்ஷன் போனதுனால அவரால் வர முடியல. அண்ணி அப் அண்ணா பசங்க ரெண்டு பேர், அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க ரெண்டு வாண்டு, இவங்க எல்லாரும் சேர்ந்து பார்த்திங்க அப்படின்னா
மீனுக்கு மசாலா, இஞ்சி பூண்டு, கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஆமாம், இதில் கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கருவேப்பிலை, வரமிளகாய் கொஞ்சம், காஷ்மீரி சில்லி.
போன டைம் மாதிரி காவிட்டு மம்மி.
ஆமாம், போன டைம் நிறைய காரம் போட்டேன். ஆஹா, ஜீரகம் மிளகு.
சோ ம்.
சரி, ஆமாம், வெப்பா இவ அப்படிதான் வச்சுட்டா ஒரு டைமு.
நான்லாம் வசதியாக சோம்புல வைப்பேன்.
ம்.
என்னடா ரசம் இனிக்குது இனிக்குதுன்னு பார்த்தா என்னடி போட்டேன் அப்படின்னா சீரகத்துக்கு பதிலாக சோம்பு எடுத்து போட்டேன்.
சரிங்கம்மா. ஆ. ஆ சரிங்க.
நிறைய போடணும்.
ஆக்சுவலி எத்தன ஐட்டம்?
போதும், உப்பு கக்கியும்.
ஆமாமா. உப்பு கறிக்கும்.
மசாலாவை அரைச்சாச்சு.
கும்முன்னு அரைச்ச மசாலாவ கம்முன்னு பூசணும்.
சரி விடுங்க.
கரெக்டு, மாற்றி சொல்லணும்.
ம்.
அடுத்த மீனுக்கு அத்தை தான் தொடங்கணும்.
ஆ,
அப்படியா?
ம், கண்டென்ட் வேணும்ல.
கண்டென்ட் வேணும்.
ஜாலியாக எல்லோரும் ஹெல்ப் பண்ணி சமைச்சோம்.
ஆ ஆனதா இருக்கா?
சூப்பராக சமைச்சோம். மீன் கிரில்லு, இதில் லைட்டாக உப்பு உரைக்காதனால டைம் இல்லை, மசால் போட்டு ஊற வைக்க முடியல. எல்லாத்தையும் போட்டு சமைச்சி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பிளான் பண்ணிட்டோம்.
கேமரா அங்க இல்ல. அதனால அமைதியா செய்யவும்.
நீங்க கேமரா இருக்கிற ஞாபகத்திலேயே மறந்துட்டு பேசிட்டு இருக்கிறீங்க. அப்படியே ஜோடி சேர்த்தாச்சு. ஆனா தனித்தனியா தான் வேக வைக்க போறோம்.
ஓகே ரெடியா?
Okay ready.
எவ்வளோ நேரம் டைம் ஆகுதுன்னு பாருங்க ஊற வைக்கிறது. அதுதான் எனக்கே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறேன். பிரியாணி பாதி போட்டுட்டு, எஸ் அதான் பிரியாணிக்கு தான் ஊற வச்சிருக்கிறேன்.
அரிசி இருக்கு, சிக்கன் இருக்கு, பிரியாணி செஞ்சிடலாமா?
அறிவு கேட்குது பாரு.
சரி, இது என்னது?
அது வந்து நைட் வச்ச சிக்கன் குழம்பு.
மிஞ்சி போன சிக்கன் குழம்பு.
டேய் அந்த ஒயிட் கத்தி எடுத்துட்டோம்.
அரைக்கணுமா?
கேமரா உமன்
கேமராமேன் தான்.
காரமாக தான் இருக்குது.
ஒரு முழு சிக்கன் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். ஸோ அதை கட் பண்ணி போட்டு நம்ம வந்து வழக்கம் போல் நம்ம செய்கிற மாதிரி ஒரு ஸ்டைல் ஆஃப் தந்தூரியும் செஞ்சாச்சு. ஸோ மசாலெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சு, யூஸ்வலாக அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லெமனு, தயிர், கொஞ்சம் நம்ம வீட்டிலே அரைச்சி வச்ச மசாலு, ஸோ இது எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சு நம்ம தந்தூரிக்கும் வந்து மசால் போட்டு வச்சாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் எல்லாத்தையுமே ஊற வச்சோம். ஒரு அதுக்கு மேலே ஊற வைக்க டைம் இல்லை, ஒரு ஒன் ஹவர் தான் ஊற வச்சுருப்போம். பிரியாணி ஒரு பக்கம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ பிரியாணியை ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் நல்லா எல்லாமே அரைச்சி விட்டு கொத்தமல்லி அப்புறம் புதினா இது எல்லாமே அரைச்சி சேர்த்த பிரியாணி தான் செஞ்சுருந்தோம். ஏன்னா அந்த இலை தக்காளி இதெல்லாம் டிஸ்டர்பாக இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ மீன் ஒரு பக்கம் கொஞ்சம் நேரம் ஊறிடுச்சு. இது வந்து ஒரு க குறைஞ்சது ஒரு twenty to ஃபா தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸாவது கிரில்லானா தான் நல்லாயிருக்கும்னு சொல்லி அவனில் வச்சாச்சு. பிரியாணி ஒரு பக்கம் நல்லா கொதிச்சிட்டு இருந்தது.
ஆமாம் ஆமாம்.
அப்படியே ஓகே, பாப்பா வேற வந்து விளையாண்டுட்டே இருந்தாளா, அதனால நான் லெமன் புளியும் போது டொபக்குன்னு உள்ளே போட்டேன். ஸோ அந்த லெமனோட அந்த தோலோட அந்த லைட்டாக கசப்பு ஆட் ஆனாலும் பிரியாணியில் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அது சின்ன பீஸ் தோல் போட்டால் ஓகே, முழுசாக போட்டால் நல்லா இருக்காதுன்னு சொல்லி எடுத்துட்டேன். அப்புறம் ரைஸை போட்டு பிரியாணி ஓரளவுக்கு தம் வச்சு விட்டாச்சு. ஸோ அப்புறம் இந்த கிரில் பீஸ் வந்து தனியாக இருக்கே அப்படின்னு சொல்லி சார் அதையும் வந்து வந்து நம்ம கிரில் வந்து நம்ம எப்போவுமே வீட்டில் செய்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவனில் ஆல்ரெடி மீன் வச்சதுனால நமக்கு டைம் இல்லை. ஸோ நம்ம பேன்லேயே வச்சு நம்ம அடுப்புலேயே கிரில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆக்சுவலி அவனில் வச்ச மீனை விட தவாவில் செஞ்ச கிரில் தான் வந்து சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சாப்பிட்டாங்க. நல்லா இருந்தது. ரெண்டு இதில் வச்சு ஃபுல்லாகவே எல்லாமே பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கிரில் பண்ணி ஓரளவுக்கு எடுத்தாச்சு. ஓவராலாக வந்து டக்கு டக்கு டக்குன்னு குக் பண்ணி முடிச்சிட்டோம். ஒரு ஒன் ஹவர்லேயே முடிச்சிட்டோம். One hour one and half ஹவர்லேயே வந்து குக்கிங் முடிச்சாச்சு. குக்கிங்கை முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நல்லா இந்த கிரில்லை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் இந்த மாதிரி ஃபயரில் வச்சு நல்லா சூப்பராக எடுத்தோம் அப்படின்னா தான் வந்து டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். டேரெக்டாக இந்த மாதிரி
ஓகே காய்ஸ், my செல்லா குட்டி ரெடி ஆயிட்டான். இப்போ இவனை வந்து நம்ம வந்து சூப்பராக வெந்திருக்கானா, இப்போ நம்ம திருப்பி வச்சு கொஞ்ச நேரம் வேக வச்சிடலாம். அவ்வளோதான், எடுத்துக்கலாம்.
கேஸில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
இல்லை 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 இர்ரி.
நம்ம வீட்டில் என்ன பண்ண முடியும், அடுப்பு எரிக்க முடியாது இல்லையா? அதனால வந்து நம்ம இதுலேயே வச்சு நம்ம பண்ணியாச்சு கிரில். டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருந்துச்சு. ஓகே, ஒரு வழியாக கிரில்லை செஞ்சு நல்லா மசாலா போட்டு இறக்கியாச்சு. அப்புறம் மீனும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம செல்லக்குட்டியும் ரெடி ஆகிட்டான்.
ஓகேவா?
ம்.
ஸோ இவனையும் தூக்கிட்டு வந்து அப்படியே குப்பரை கவுத்து வச்சாச்சு.
ம்.
ஸோ ஓகே, எல்லோரும் நானும் அப்படியே லைட்டாக வந்து குக்கிங் பண்ண இதில் வந்து ஒரு லைட்டாக ஒரு குழியில் போட்டுட்டு சாப்பாடு வந்து உட்காந்து எல்லாம் எடுத்து வச்சாச்சு ஹாலில். எப் வழக்கமாக பார்த்தீங்க அப்படின்னா டேபிளில் நம்ம ப்ரெசென்ட் பண்ணி சாப்பிட்டு அப்படி தான் பழக்கம். சரி, இன்றைக்கி இவங்க இருக்காங்களே ஒரு vlog
ஓகேவா?
ம்.
வீடியோ தான் எடுக்கலாமே அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கோம் இந்த மாதிரி.
சாப்பிட்டு பாருங்க.
பல்லு பல்லு தான் அல்டிமேட்.
ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள்.
பல்லு தான் அல்டிமேட்டு.
ஸோ இதே மாதிரி கண்டினியூ பண்ணால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஸோ பிரியாணி வந்து ஒன் சைடு நல்லா ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் நம்ம சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு, ஸோ இவங்க வேறு நம்ம வீட்டில் ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட்றாங்க. எப்படி நைட் ஆல்ரெடி சாப்பிட்டாங்க, சிக்கன் கறி இட்லி சாப்பிட்டாங்க. மார்னிங் வந்து சண்டே ஸ்பெஷல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றாங்க, எப்படி இருக்க போகுது தெரியலையே அப்படின்னு
கம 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 பிரியாணி எப்படி இருக்குன்னு தெரியல.
இந்த பொறப்பு தான் நல்லா
அவஸ்
இப்படிதான் சிக்கன்.
ரசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா ஆஹா.
அப்படிதான் ஆச்சு. குண்டாவோட பிரியாணி
Fish grill இப்போ தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு சாப்பிட்றோம் நாங்கள்.
அப்படியா?
யாரோ அவர் கேட்டார்,
முட்டை என்னன்னு
அது எப்படி செய்கிறது?
அதையும் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ம்
என்ன வச்சு சாயந்தரம்
அப்படின்னா ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு. இந்த மீனோட பல்லு அது பயங்கர டெரராக தெரியுதுன்னு எல்லாம் எட்டி பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒரு வழியாக chicken biryani எல்லாத்தையும் வச்சுட்டு சரி படம் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி, என்னடா படம் இப்போ நியூவாக ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சன் நெக்ஸ்டில் ஐலாண்ட் வந்து நாங்கள் ஆல்ரெடி பார்த்துட்டோம்.
இல்லை, ஃபஸ்ட்டு சிக்கன் பிரியாணி எத்தனை சாப்பிட்றேன்.
ஸோ அண்ணி வீடு வந்திருக்காங்க, இன்னொரு டைம் பார்க்கலாமே கொஞ்சம் காமெடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சரி ஐலாண்ட் மூவி ப்ளே பண்ணி விட்டுட்டு அப்படியே பொறுமையாக உட்காந்து சண்டே வந்து ஃப்ரீயாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஓகே அப்படின்ட்டு அண்ணியும் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாலையும் ஷூட் பண்ண முடியல. ஆக்சுவலி vlog எடுக்கிறது எனி டைம் நம்ம கேமராவோடையே வாழணும் போல், அது நமக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் போல். நீங்கள் நாங்கள் எடுத்திருக்க vlog video எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நிறைய பேர் டே இன் லைஃப் இந்த மாதிரி vlogs எல்லாம் கண்டினியூ பண்ண சொல்கிறீங்க. முடிஞ்சால் நாங்கள் இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்கள்லாம் வந்து கண்டினியூ பண்ண ட்ரை பண்ணுறோம். ஓகேவா? ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
என்ன சொல்ற, ஊறிச்சாரா?
இல்லை இல்லை, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அது இல்லை,
ஹாய் காய்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபேமிலியா சாப்பிட்டு vlog பண்றோம்.
ஓகே, சாப்பாடெல்லாம் எப்படி இருக்கு?
ம்
நான் ரொம்ப பசி பசியில் இருக்கேன். ஸோ வந்து
பேசுறது
கரெக்ட்.
ஆ செயலில் காமிக்கிறேன் நான்.
பேசுற
ம்
ஓகே காய்ஸ், இந்த சண்டேக்கு உங்க வீட்ல நீங்க எப்படிலாம் ஜாலியா இருந்தீங்க அப்படின்ட்டு மறக்காம என் கூட கமெண்ட் பண்ணுங்க.
ம் இதான் வந்து ஆஃப் கேமரா ஒரிஜினல் கெட்டப்ஸ் பார்த்துக்கோங்க.
என்டர்டைன்மெண்ட்காக ஐலான் படம் யாரெல்லாம் பார்த்துட்டீங்க?
நாங்களே பாதி படம் பார்த்துட்டோம், பாதியிலேருந்து பார்க்குறோம்.
ஓகே, சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
ஃபஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது கிரில்லு.
ஆ
அப்புறமே தந்தூரி தந்தூரி சிக்கனும் நல்லா இருந்தது.
ம்.
பிரியாணி சீரக சம்பா அரிசினாவே அடி தூள் தான், சூப்பராக இருந்தது.
ஆ.
நேற்று வச்ச சிக்கன் கிரேவியும் ஹைலைட்டாக இருந்தது, எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது.
ஓஹோ.
ஆனால் தயிர் பச்சடி மட்டும் நான் செஞ்சேன், அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆ. ம், நல்லா இருந்தது.
அப்படி சொ- நான் தான் சொல்லிட்டேனே.
சரி, இது ஏன் அனாதையா இருக்குது?
ஆ, அதில் கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது.